எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூன்றாம் பருவ நிறைவு தேர்வுக்கான கொஷின்ஸ் போட்டிருந்தோம். இது வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த கணிதம் அதோட கொஸ்டின் பேப்பர். இதுலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான எக்ஸாமுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வந்து இதை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பாஸ் மார்க்காவது வரும். ஸோ இது வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்டு நம்ம சேனலில் வந்து மற்ற எல்லா கொஸ்டினும் அப்லோட் பண்ணியிருக்கோம், இன்னும் அப்லோடு பண்ணுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் அறுபது மார்க்கு, இதில் ஃபைவ் மார்க் ஒன் வேர்ட்ஸ். ஓகேவா? பின்வரும் வரும் கூற்றில் எது தவறானது? மைனஸ் அஞ்சு முதல் ஆறு வரையிலான எண்களின் டேஸ் மிகை முழுக்கள் உள்ளன. ஒரு செவ்வகத்தின் ஒவ்வொரு பக்கமும் இரு மடங்காகும் போது அதனுடைய பரப்பளவு டேஸ் மடங்காகும். நாலாவது வந்து நிலைக்குத்துக்கோட்டை சமச்சீர் கோடாக பெற்ற சொல் எது? One three four seven dash என்ற லூக்காஸ் தொடரின் பதினொன்றாவது உறுப்பு. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா அஞ்சு ஒன் மினிட் கோடிட்ட இடம் ஃபில்லிங் the blanks. முழு எண் மற்றும் தகு பின்னத்தின் கூடுதல் டேஸ் எனப்படும். எண் கோட்டில் மைனஸ் ஃபோர்ட்டி சிக்ஸ் என்பது மைனஸ் தேர்ட்டி ஃபைவ்க்கு டேஸ் புறமாக அமையும். ரெண்டு பை ஏழின் தலைகீழி. ஒன்பதாவது வந்து இஜெட் என்ற எழுத்தின் சுழல் சமச்சீர் டேஸ் வரிசை. கியூயின் எதிர் எதிரொலிப்பு பிம்பம் டேஸ் ஆகும். அதுக்கடுத்து சரியாக தவறாக வந்து ஃபைவ் ஒன் வேர்ட்ஸ். இரண்டு தகு பின்னங்களின் கூடுதல் எப்போதும் தகா பின்னமாக இருக்கும். மைனஸ் ஒன்றாவது ஒன்றானது ஜீரோக்கு வலதுபுறம் அமையும். தப்பு, இடதுபுறம் தான் அமையும். பதிமூணு செவ்வகத்தின் சுற்றளவு நாலு மல்டி நாலு பக்கம் ஆகும். ஒரு வட்டத்தின் எண்ணற்ற சுழல் சமச்சீர் வரிசைகள் உள்ளன. ஒன்று ஒன்று டூ த்ரீ ஃபைவ் டேஸில் அடுத்து வரும் வது எட்டு ஆகும். இது சரியாக தவறாக படிச்சுக்கோங்க. ஓகே, பொறுத்துக்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா two mark questions. Total seventeen by த்ரீயை கலப்பு பின்னமாக்க சுருக்கு three by seven plus two by three. ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். மேக்ஸை பொறுத்தளவு நீங்கள் வந்து எழுதி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எழுதி பாருங்கள். உங்கள் புக்ஸ் உள்ள ஆன்சரை நீங்களாக போட்டு பாருங்கள். ஓகேவா? Twenty three twenty four twenty five twenty six பின்வரும் சூழல்களை முழுக்களாக்குக. பொருத்தமான குறியீட்டை எடுக. இருபத்தெட்டு மைனஸ் அஞ்சு மற்றும் நாலு இடையான முழுக்களை எழுதுக. இருபத்தொம்போது மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் பக்க அளவில் முக்கோணத்தின் சுற்றளவு காண்க. முப்பது நீளம் அஞ்சு சென்டிமீட்டர் அகலம் எட்டு சென்டிமீட்டர் கொண்ட செவ்வகத்தின் பரப்பளவு காண்க. முப்பத்தொன்று எட்டு சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட சதுரத்தின் பக்க அளவு காண்க. முப்பத்தி ரெண்டு வந்து கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தின் சுற்றளவு காண்க. சரிங்களா? இது வந்து இதோட சுற்றளவு எப்படி பார்க்கணும், அதோட ஃபார்முலா வச்சு போட்டோமாக்க வந்துடும். அதுக்கு பின்வரும் படங்களை எதிரொலிப்பு செய்க.
அதுக்கடுத்து பார்த்தோமாக்க ஃபைவ் மார்க் ஃபைவ் கொஸ்டின் எழுதணும், த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, எதிரெண் காண்க முப்பத்தி நாலு. முப்பத்தஞ்சு சுழல் சமச்சீர் வரிசையை கண்டுபிடிக்க. முப்பத்தி ஆறு வந்து டூ சென்டிமீட்டர் ஈக்குவல் டு எத்தனை மில்லிமீட்டர் ஸ்கொயர்? பதினெட்டு மீட்டர் ஈக்குவல் டு எத்தனை சென்டிமீட்டர்? அஞ்சு kilometre square equal to dash metre square. ஐயாயிரம் மீட்ரு, பதினெட்டு மீட்டர் வந்து ஒன் எயிட்டி சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர் வந்து மில்லிமீட்டர் வந்து இருபது மில்லிமீட்டர். ஓகேவா? இதை நீங்கள் கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கோங்க. சதுரம், இணைகரம், இருசம பக்க முக்கோணம், இது பொறுத்துக. முப்பத்தெட்டு பார்த்தோமாக்க எண் கோட்டினை பயன்படுத்தி மைனஸ் ஆறை விட அள அஞ்சு அலகுகள் கூடுதலாக முழுமை முழுவை எழுதுக. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க முப்பத்தி எட்டு முடிச்சிட்டோம். முப்பத்தொம்போது சரணுடைய தந்தை வாங்கிய துணியின் அளவுகள் இது மீட்டர் எண்ணில் அவன் வாங்கிய துணியின் மொத்த நீளம் என் காண்க. நாற்பது படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் ஈஸி. எவையானும் ஒரு வினாவிற்கு விடையளி. இது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். ஸோ வந்து ஃபுல்லாக பார்த்து இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து இதுலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பாஸ் மார்க்காவது வரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்மளுக்கு வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது டிஎன் ஸ்டடி கைடு.